ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க, நேத்தி ஓ டி ஜி லைஃப் லாங் அப்படின்ற ஒரு கம்பெனி ப்ராடக்ட் வந்துட்டு பத்து லிட்டர் வாங்கினோம். அதில் கேக் செய்யலாம், சாக்லேட் கேக் செஞ்சு பார்க்கலாம். ஓகே, நேற்று வந்துட்டு ப்ரெட்டு ப்ரெட்டு சா சாண்ட்விச் பா செஞ்சு பார்த்தோம், நல்லா வந்துச்சு ஜஸ்ட்டு ஒரு வாட்டி. ஸோ இப்போ வந்துட்டு கேக் செய்யலாம். ரெண்டு முட்டை கொஞ்சம் வெனிலா எசன்ஸ் போட்டு நல்லா அடிச்சுக்கலாம். இது என்னென்னா, நான் வந்து பேக்கிங் பவுட்ரு இல்லை, அதனால் பேக்கிங் சோடா போடலை. அதனால் கொஞ்சம் ஸ்பாஞ்சாக வராமல் ப்ரௌனி மாதிரி வந்திருந்தது. ஏன்னா என்கிட்ட பேக்கிங் சோடா காலி ஆயிடுச்சு. ஸோ நான் இன்னொரு வாட்டி செய்யும்போது நல்லா ஸ்பாஞ்சியாக செய்கிறேன். ஆனால் பட் சூப்பராக ஒர்க் ஆகுது அந்த ஓ டி ஜி லைஃப் லாங் அப்படின்ற கம்பெனி ப்ராடக்ட் சைனா மேட் தான். பட் பத்து லிட்ரு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. இது என்னோடய பிளெண்டர். இதை பற்றி நான் உங்களுக்கு அப்புறமா விலாக்ஸ் எடுத்து போடுறேன். அதுக்கு ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துக்கிட்டேன். முட்டையும் எசன்ஸும் நல்லா அடித்து எடுத்துக்கிட்டேன். அதில் கால் கப்பு சுகரு, ஐஸ் சுகர் கிடையாது என்கிட்ட. நான் சுகரவே அரைச்சி இந்த மாதிரி டப்பாவில் வச்சுருக்கேன். அதில் மூணு மூணு டே அது மூணு கரண்டி போட்டேன்னா கால் கால் கப்பு சுகர் அரைச்சது, கால் கப்பு சுகர் போட்டுட்டேன். அப்புறம் வந்து கோகோ பவுட்ரு கால் கப்பு போட்டுக்கிட்டேன். இதில் வந்து பேக்கிங் சோடா இல்லை, அதனால் வந்துட்டு அது ஒரு மாதிரி கொஞ்சம் புஷ்ஷுன்னு வராமல் நார்மலாக வந்தது, ப்ரௌனி மாதிரியே இருந்தது. என்கிட்ட கொஞ்சம் ஷார்ட் டார்க் சாக்லேட் இருந்துச்சுன்னா மெல்ட் பண்ணி மேலே போட்டிருப்பேன். இருந்த சாக்லேட் எல்லாத்தையும் கேக்கில் மேலே போட்டுட்டேன். மெல்ட் ஆக்கி மேலே ஊற்றிருந்தேன்னா ப்ரௌனி மாதிரி அழகாக வந்திருக்கும். இதை வந்து அந்த அரைச்ச சுகர் எல்லாம் டப்பாவில் கொட்டி வச்சுக்கோங்க. லைட்டாக கட்டியாக தான் இருக்கும். லைட்டாக கையால் தேய்ச்சி விட்டா எல்லாம் போயிடும் நார்மலாக. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா அடிச்சிட்டு வரலாம். ஃபஸ்ட்டு முட்டையவும் எசன்ஸையும் அடித்தோம் இல்லையா, அதே மாதிரி இதையும் மறுபடியும் அடித்து நல்லா ஓலை பகோடா வரும் இல்லையா, அந்த மாதிரி ஊற்றும் போது வரணும். அந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு கொண்டுட்டு வரலாம். நான் போய் அடிச்சுட்டு வந்துடுறேன். என்ன சொல்கிறது, ஒரு ஒரு அரை கப்பு வந்து பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து நல்லா விஸ்கால் அடிச்சுட்டு வரலாம். இல்லை பிளெண்டர் இருக்கே என்கிட்ட, ஸோ நான் பிளெண்டர்லேயே அடிச்சுட்டு வந்துட்டேன். அடிச்சுட்டு வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் இருங்க. ஸோ நான் பிளெண்டரால் அடிச்சுட்டேன். இவ்வளோ இப்படி வந்திருக்கு. அதாவது இப்படி எடுத்து ஊற்றும் போது ஓலை பக்கோடா மாதிரி இப்படி சர்ன்னு உழுணும், மடித்து மடித்து வரணும். நான் சின்னதாக தான் செஞ்சேன். ஜஸ்ட்டு சின்ன கப்பு தான் எல்லாமே யூஸ் பண்ணுறேன். வெண்ணெய் பட்டர் இல்லை, ஸோ நெய் எடுத்துக்கிட்டேன். நெய் எடுத்து கீழே தடவிட்டு பட்டர் பேப்பர் கட் பண்ணி போட்டு அதையும் கீழே வச்சு ஃபுல்லாக வெண் நெய் தடவிட்டேன். அப்போ தான் திருப்பி கவுத்து கொட்டும் போது ஒட்டாமல் ஸ்டிக் ஆகாமல் வரும். பட்டர் பேப்பர் கீழே வச்சு அதையும் தடவிட்டேன் ஆல்ரெடி. அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுத்தேன். இதில் அதை க அடித்து வச்ச பேட்டை எடுத்து ஊற்றிக்கலாம். அதை ஊற்றிட்டு தட்டிட்டு அது மேலே சாக்லேட் சிப்ஸ் கொஞ்சம் வச்சுருக்கேன். சாக்லேட் எல்லாம் டார்க் சாக்லேட் இதெல்லாம் அது ஒயிட்டும் டார்க்கும் கலந்த மாதிரி இருக்கும். அது நாங்கள் கோவா போனப்போ வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதையும் கொஞ்சம் சின்ன சின்னதாக வச்சுருக்கேன். அதை எடுத்து இதில் போடலாம், இது மேலே போடலாம். அப்போ தான் அது மெல்ட் ஆகி வெந்து வந்ததுக்கப்புறம் உள்ளே அப்படியே அது மெல்ட் ஆகி போய் அப்படியே பிசு பிசுன்னு சூப்பராக சாக்லேட் நல்லாயிருக்கும்.
சொல்லும் போதே வாய் வருதில்ல. பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் ஆகிட்டுருக்கு ஆயிடுச்சு. ஸோ நம்ம இதை உள்ளே வச்சிடலாம். ரொம்ப நேரம் ஓப்பன் பண்ணி வச்சோம்னா டக்குன்னு கூல் ஆகுது அது. ஸோ இது வந்து நான் அந்த நான் கோவாலேருந்து வாங்கிட்டு வந்த சாக்லேட்ஸை சின்ன சின்னதாக வச்சுருக்கேன், அதெல்லாம் அதில் போடலாம். இதெல்லாம் மெல்ட் ஆகி போகும்போது மேலே அப்படியே லாவா கேக் மாதிரி ஊற்றி இருந்துச்சு. அப்படியே நல்லா இருந்துச்சு சாப்பிடும்போது. அதை என்ன சொல்கிறது, என்ன கொஞ்சம் பேக்கிங் சோடா போட்டிருந்தேன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பாஞ்ச் மாதிரி இருந்திருக்கும். பட் அது இல்லாததுனால சரி இப்போதைக்கு இது எப்படி ஒர்க் ஆகுது, ஓவன் ஃபஸ்ட்டு நல்லா பேக் ஆகுதா, ஆல்ரெடி சாண்ட்விட்ச் செஞ்சோம் நேற்று நல்லா வந்துச்சு. ஸோ இன்றைக்கி பேக் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு எமர்ஜென்சிக்கு சும்மா செஞ்சேன். ப்ராப்பராக செய்கிற விளாக்ஸ் வந்து நம்ம அப்புறமா எடுத்து போடலாம். கேக்கு நான் வந்து மாதத்துக்கு ரெண்டு வாட்டினாவது கேக்கு செஞ்சுருவேன். ஸோ அதில் இந்த வாட்டி இதை செஞ்சது வந்து பேக்கிங் சோடா இல்லாமலே செஞ்சுருக்கேன். ஸோ அதனால் கொஞ்சம் ஜப்பியாக தான் வந்தது, புஸ்ஸுன்னு வரல. ஏன்னா பேக்கிங் சோடா போடல, அதனால தான். ஸோ இது வந்துட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சேன். டெம்பரேச்சர் ஒன் எயிட்டி டிகிரி வச்சு டைமிங் டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சேன். அமேசிங்காக வந்தது பாருங்கள். வாவ் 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 வாவ்ன்ற அளவுக்கு அந்த கேக்கெல்லாம் அந்த சாக்லேட் சிப்ஸ் எல்லாம் மேலே போட்டிருந்தோம்ல, அங்கே பாருங்கள் ஒயிட் ஒயிட் ஒயிட்டெல்லாம் அப்படியே இருக்குது. சாக்லேட்லாம் அப்படியே மெல்ட் ஆகி போய் என்ன சொல்கிறது, அப்படியே எரிமலை குழம்பு மாதிரி அப்படியே நாலு பக்கமும் ஊற்றி தொட்டு நான் ஆல்ரெடி வச்சுட்டே வச்சு வச்சு நக்கிட்டேன். நான் ஒரு ஃபோர்க்கு வச்சு குத்தி பார்த்தேன், நல்லா வெந்திருந்தது. பட் அந்த சாக்லேட் கேக் சாக்லேட் எல்லாம் மேலே தூவி விட்டோம் இல்லையா, அந்த இடம்லாம் கொஞ்சம் என்ன சொல்கிறது எரிமலை குழம்பு மாதிரி தான் இருக்கும். சாக்லேட் மெல்ட் ஆக்கி ஊற்றுன மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அதெல்லாம் சூட்டில் அப்படியே பொங்கி போய் தான் வந்திருக்கும். ஸோ அவ்வளோதான். சூப்பர் டேஸ்ட்டு, அமேசிங்காக, எதுவுமே குறையில. ஸோ அந்த ட்ரேவில் தலைக்க கொட்டி அதை கீழே பட்டர் பேப்பர் போட்டிருந்தோம் இல்லையா, ஸோ அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு கட் பண்ணி சாப்பிட்டேன். செம்மையாக இருந்துச்சு. எங்கள் பாப்பா வந்தால் என் தம் என் பிள்ளை வர்றதுக்குள்ளேயே காலி பண்ணிவிடுவா. ஏன்னா சின்னோண்டு கேக்கு தான் செஞ்சேன் ட்ரையலுக்கு. சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஏன் வந்துட்டு நல்லா செம்மையாக ஆற வச்சு கொட்டினதுக்கப்புறம் செம்ம அமேசிங்காக இருந்தது. நம்ம ப்ராப்பராக ஒரு நாள் கேக் செய்யலாம். இது வந்துட்டு இதை சும்மா ஓடிஜியை வந்து ட்ரையல் பார்க்குறதுக்காக வச்சது. Thank you so much. சூப்பராக இருக்கேன், எச்சி ஊறுதில்ல. Thank you. நான் ஸோ ரொம்ப ஹாப்பி, நல்லாயிருக்கு.